இன்னைக்கு வந்து எங்க வந்திருக்கோம்னா குந்தாரப்பள்ளி வெள்ளிக்கிழமை சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இந்த சந்தை வந்து வாரம் வாரம் வந்து வெள்ளிக்கிழமை காலையில வந்து ஒரு 5 மணிலிருந்து 9 மணி வரைக்கும் வந்து இந்த சந்தை வந்து நடக்கும். கிருஷ்ணகிரி டிஸ்ட்ரிக்ட் மிகப்பெரிய ஒரு சந்தை தான். நிறைய வந்து நாட்டு மாடுங்க, ஹெச்எப் மாடு, ஜெர்சி மாடுங்க, ஆடுங்க, கோழிங்க இந்த மாதிரி எல்லாம் வந்து இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வருவாங்க. அப்படியே வந்து எந்த மாதிரி எல்லாம் வந்து கொண்டு வந்திருக்காங்க, என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போதும், அப்படியே வந்து மார்க்கெட்டுக்குள்ள போயிட்டு பார்ப்போம் வாங்க. யாராச்சும் வந்து புதுசாக வந்து நம்மளோட சேனலை வந்து பார்த்துட்டு இருந்தா மறக்காம வந்து நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் வந்து இந்த மாதிரி வீடியோஸ் வந்து நிறைய வந்து நீங்க வந்து பார்க்க முடியும். ஸோ நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் வந்து பண்ணாமல் வந்து பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைபரும் எனக்கு கொஞ்சம் மோட்டிவேஷனாக வந்து இருக்கும். அடுத்த வீடியோஸ் வந்து நான் வந்து பண்ணேன். இந்த வீடியோஸ்ல வந்து நம்ம வந்து நாட்டு மாடுங்க தான் வந்து பார்க்க போகிறோம். வளர்ப்பு கண்ணு குட்டிங்க. ஸோ என்ன ரேட்டுக்கெல்லாம் வந்து போகுது நீட்டு அப்படியே வந்து பார்ப்போம் வாங்க. ஸோ வாங்கிட்டு இருக்காங்க கண்ணுக்குட்டி. நம்ம ஒரு சப்ஸ்கிரைபர் தான். பொட்டை கண்ணு தான். ஜோடி வீட்டான இருக்கா? ஸோ ஜோடிக்கு தான் வாங்கிட்டு போயிருக்காங்க. வீட்டான வந்து ஒரு கண்ணு இருக்கான். இப்போ வந்து ஒரு கண்ணு வாங்கியிருக்காங்க குந்தாரப்பள்ளி சந்தையில். எவ்வளோ ஆச்சு? 16 ரவுண்டா 16ஆ? ஒன்று 16,000. 16,000க்கு வாங்கியிருக்காங்க. வந்து ஒரு எருது வந்து பாருங்க, சரியா தான் இருக்கு. நல்லா வந்து ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்காங்க. பூ கீவெல்லாம் வந்து போட்டு மாலை போட்டு மார்க்கெட்டுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. நல்லா வந்து அருமையா இருக்கு பார்க்க. ஏன்னா பல்லா பிரதர்? பல்லா ரெண்டு பல்லு போட்டுச்சா? ரெண்டு பல்லு வந்து போட்டு இருக்கு. அருமையா இருக்கு பார்க்க. எதனா பண்டையில போட்டு இருக்கிறதா? பண்டையில போட்டு இருக்கிறதா?
ஜோடி
என்ன விலை இது? என்ன விலை? 1.30. 1,30,000 வந்து சொல்றாங்க. நல்லா சரியா தான் ஹைட் இருக்கு. இது வந்து எதுக்கு வந்து யூஸ் ஆகும்னு கேட்டீங்களா? ஸோ பிரீடுக்கு வந்து யூஸ் ஆகும். ஸோ மாட்டுக்கு வந்து யூஸ் ஆகக்கூடிய காலம் இது. ஸோ அதுக்கு தான் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்களாம். ரெண்டு பல்லு போட்டு இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு வளர்ப்பு கண்ணை வந்து இருக்கு. கிடாரி கண்ணு, அதாவது பொட்டை கண்ணு ரெண்டுமே. வீட்டான வளர்ப்புக்கு வந்து நல்லா இருக்கும். இது எவ்வளோ? 20,000. இது அது 21. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா 20,000 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இது ஒண்ணு, அது வந்து 21. 21,000 கண்ணு இது. அது வந்து 20,000. நல்லா இருக்கு கடங்குட்டி. வண்டியிலே இருக்கணும்னு இறக்கவே காணோம். நல்லா இருக்கு பாருங்க. இந்த கண்ணு நல்லா உடம்பு இருக்கு.
என்ன விலைண்ணா?
18.
18. 18,000 வந்து சொல்றாங்க. காளை கண்ணு நல்லா இருக்கான உடம்பு. ஆனா சுழி தான் வந்து பின்னாடி வந்துட்டு இருக்கு. நல்லா கண்ணுக்குட்டி வந்து பாய்ச்சல் வந்து இருக்கு. ஆனா சின்ன கண்ணு, ஹைட்டு வராது. நல்லா பாய்ச்சலுக்கு வந்து நல்லா இருக்கும். நல்லா வந்து சுறுசுறுப்பு இருக்கு, பாய்ச்சல் இருக்கு. ஆனா வந்து ஹைட்டு இதுதான் வராது, உடம்பு தான் வராது. என்ன விலைண்ணா இது?
17.
ஆ?
17.
17 ரூபா. 17,500 ரூபா. இல்ல, இதை வந்து ஜோடி கண்ணு வாங்கிட்டு இருக்காங்க. வாங்கி வந்து வண்டி கட்டி கட்டி வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு பார்க்க ஜோடி. எல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க தான். எல்லாம் வந்து வாங்கிட்டு இருக்காங்க காலையிலே. இல்லை எவ்வளோக்கு முடிஞ்சிச்சுன்னு தெரியல. வந்து ரெண்டு கண்ணு வந்து வாங்கியிருக்காங்க. எல்லாம் நல்லா இருக்கு ரெண்டுமே. எவ்வளோ ஆச்சு ரெண்டும்? 26ஆ? காளை கண்ணு தான். ஜோடி வந்து 26க்கு வந்து வாங்கியிருக்காங்க. இங்க வந்து ஒரு கண்ணு வந்து சரியான கிளாட்டர் வந்து இருக்கு. 3 கயிறு போட்டு கட்டி வச்சிருக்காங்க. நல்லா வந்து கிளாட்டாவா இருக்கு. ஜோடி கண்ணு தான்.
என்ன விலைண்ணா அது ஜோடி?
ஜோடி 55 பண்ணா.
55. இது என்ன பண்டிகையில் போட்டதா இல்ல?
இது பண்டிகையில் அது போகிற பண்டிகையில் இது.
அது போதும், அந்தாட்டம் இருக்கு.
இது போகிறது அந்த
ஸோ அந்த சைடு வந்து இருக்கு பாருங்க. அது வந்து நல்லா சுறுசுறுப்பா இருக்கு. அது வந்து பண்டிகையில் போதுன்றாங்க. போனாலே வந்து போகலாம். ஜோடி வந்து 55 வந்து சொல்றாங்க. இல்லை, இங்க வந்து ஒரு ரெண்டு கண்ணு வந்து இருக்கு. ஸோ அந்த கண்ணு வந்து நல்லா இருக்கு பார்க்க. இது வந்து பாருங்க, நல்லா இருக்கு. உங்களுதானா அது? அது நல்லா இருக்கு. எவ்வளோ அது? 45.
ஆ, மயில் கலர் வரும்.
அது சின்ன கண்ணு தான், காளை கண்ணு. இது என்ன?
21 சொல்லுது.
21, 21,000. காளை கண்ணு தான். ஒரு நல்லா இருக்கு கண்ணுக்குட்டி. இது என்ன பல்லனா? இன்னும் பல்லு வந்து வைக்கலன்றாங்க. நல்லா இருக்கு. இந்த வாரம் கம்மியாக தான் வந்திருக்கு மாடுங்க. அந்த அளவுக்கு வந்து அதிகமாக வந்து கிடையாது. வளர்ப்பு கண்ணுங்க வந்து இந்த சைடு வந்து நிறையவே இருக்கு. எல்லாம் சின்ன கண்ணுங்க இதுங்கெல்லாம். எல்லாம் வந்து 6 மாசம் 7 மாசம் வந்து ஆகக்கூடிய கண்ணுங்க தான்.
சின்ன கண்ணு நல்லா இருக்கு. என்ன விலைனா?
14 சொன்னா.
12.5.
14.
14.5யா? 14,500 ரூபா. சின்ன கண்ணு, பொட்டை கண்ணு தான். இதுனா ஜோடி?
45 சொன்னானு.
45. காளைக்கண்ணு ஜோடி வந்து 45 வந்து சொல்லிட்டு இருக்காங்க. நல்லா இந்த கண்ணு வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கு கண்ணுக்குட்டி. பொட்டை கண்ணா நல்லா கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்கு கண்ணுக்குட்டி. என்ன விலைன்னு அது?
14 சொல்றேன்.
14.5யா? இல்லை, இங்க வந்து வளர்ப்பு கண்ணுங்க வந்து இருக்கு பாருங்க. வந்து நிறைய வந்து கொண்டு வந்திருக்காரு இவரு. எல்லாம் வந்து வீட்டான வளர்ப்புக்கு விவசாயத்துக்கு இந்த மாதிரி வந்து ஏத்த கண்ணு. பண்டைக்கெல்லாம் கொஞ்சம் டவுட்டு தான் இந்த கண்ணுங்கெல்லாம். ஸோ ஜோடின்னு வந்து பார்த்தீங்கன்னா இதுங்கெல்லாம் வந்து ஒரு 30, 35, 40 அந்த ரேஞ்ச் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் வந்து பண்ணுவாங்க. இல்லை கண்ணுக்குட்டி பொறுத்து ஜோடி 30க்கு மேலே தான் ஜோடி இதெல்லாம் 50க்குள்ள. இங்கே வந்து ஒரு சின்ன கன்று வந்து இருக்கு பாருங்க. ரொம்ப சின்ன கண்ணு தான். ஸோ கம்மியான ரேட்டு ஒரு 10க்குள்ள வந்து வேணும்னா இந்த மாதிரி கண்ணு வேணா கிடைக்கும். ஸோ இது கூட வந்து பார்த்தீங்கன்னா 10க்கு மேலே தான் வந்து சொல்லுவாங்க. பேசுனா ஒரு 8, 9 வந்து கொடுப்பாங்க. ஸோ ஃபைனல் ரேட்டு எல்லாம் காலை கண்ணு ஒரு 10க்குள்ள இதை வந்து முடிக்கலாம் பேசணும். எவ்வளோ சொல்கிறாங்க?
அண்ணா 12,000 சொன்னா.
12 வந்து சொல்கிறாங்க பாருங்க. பேசுனா வந்து கம்மி ரேட்டுக்கே வாங்கலாம் நீங்கள். இல்லை இங்கே வந்து ஒரு ஜோடி கண்ணு வந்து இருக்கு பாருங்க. நல்லா வந்து ஏருக்கு வந்து ஏத்த கண்ணு.
ரெண்டு கண்ணை வந்து வச்சிருக்காங்க. ரெண்டையுமே வந்து காளை கண்ணு தான். என்ன விலைண்ணா? 13? 13,000 சொல்றாங்க. இது வந்து ஜோடி வந்து அருமையா இருக்கு. நல்லா வந்து ஹைட் வரும் இதெல்லாம். எல்லாம் கெலமங்கலத்து சைடு கண்ணுங்க இதுங்கெல்லாம். நல்லா வந்து ஹைட் வரக்கூடிய கண்ணுங்க.
ನೋಡು, ಏನ್ ತಪ್ಪಿದ್ರೆ ದುಡ್ಡು ಕೊಡು.
பாக்குறாங்க போல கண்ணு.
ಎತ್ತಿ ತೀರ್ಸ್ತಾರೆ ಅಡುಗು ಪರವಾಗಿಲ್ಲ. వాళ్ళన్నట్లే ನೀವು ನೋಡು. చెప్పులంతా ఏమో ನಾನು ಹೇಳಲ್ಲ ನಿಂಕ. ಅದು ಒಡವೆಗೆ ನೋಡಿ ಕೊಟ್ಬಿಡು. ಎಲ್ಲ ಒಡವೆಗೆ ನನ್ನ ಮಗ ನೋಡ್ಬೇಡ. ಇಲ್ಲ, ಬರಲಿಲ್ಲ, ತೆಗಿಲ್ಲ, ತೆಗಿಲ್ಲ, ತೆಗಿಲ್ಲ. ವಾಳಿ ಕೊಡಬೇಡ. ಹಿಂದ್ಕಡೆ.
என்ன விலைடா ஜோடி?
ಜೋಡಿ 43 ಸರ್.
43. ஸோ 43,000 ஜோடி கண்ணு. நல்லா வரும், ஆனால் ஹைட்டாக வரும் மாடு. ஸோ வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. இந்த வாரம் வந்து கம்மியாக தான், அந்த அளவுக்கு வந்து மாடுங்க கண்ணுக்குட்டிங்க வந்து கிடையாது. எல்லாம் இங்க வந்து மாடு கண்ணோட இருக்கு இது. எல்லாம் மாடு கொஞ்சம் ஹைட்டு கம்மி, ஆனால் கொஞ்சம் பெரிய மாடா தெரியுது.
कम करेंगे, 200 रुपये देना तो 2000 रुपये, जोर 200 रुपये देना, 500 रुपये देना।
என்ன கண்ணா? பொட்டை கண்ணா, காளை கண்ணா? பொட்டை கண்ணா, காளை கண்ணா? பொட்டை கண்ணு தான். நல்லா வந்து பாலுக்கு வந்து நல்லா இருக்கும் மாடு. பாலெல்லாம் எவ்வளோ கிடைக்கும்? பால் எவ்வளோ கிடைக்கும்? 3 இருக்கா? ஸோ 3 லிட்டர் பால் வந்து கிடைக்குன்றாரு. நல்லா இருக்கு மாடு வந்து. பொட்டக்கண்ணு குட்டி தான். என்ன விலைண்ணா அது?
40,000 கேட்டான்.
40,000 கேட்டாங்களா? ஆஹா. ஸோ 3 லிட்டர் பால் 40,000க்கு வந்து கேட்டே வந்து கொடுக்கலன்றாங்க. என்ன விலைண்ணா சொல்றீங்க? எவ்வளோ சொல்றீங்க?
50,000.
50,000. ஸோ 50,000 வந்து சொல்றாங்க. ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சப்போம். அடுத்த பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வீடியோஸாக வரும். மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. ஏன்னா இப்போ வந்து ஒரு பாதி மார்க்கெட்டு தான் வந்து பார்த்துருக்கோம். அடுத்த வீடியோஸ்லேயே வந்து வளர்ப்பு கண்ணுங்க, மாடுங்க ரெண்டையுமே தான் வந்து பார்க்க போகிறோம் அடுத்த வீடியோஸ். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து பாருங்க. Thank you for வாட்சிங். Bye friends. ஒரு மாடு வந்து இருக்கு பாருங்க. இது வந்து சென மாடு என்னன்னு தெரியல. சென மாடு தான் தெரியுது பார்க்க. கேட்டு பார்ப்போம். ஆனால் நல்லா இருக்கு, பெரிய மாடா தெரியுது. கடையெல்லாம் வந்து வச்சிருக்கலாம். நல்லா வந்து இருக்கு, பார்த்து கேட்டு பார்ப்போம். ஏ சனியானது சென. சரி, காளி மாடு தான். நல்லா இருக்கு. நான் வந்து பார்க்க. என்ன விலைண்ணா அது? 65,000. காளி மாடு தான். சன மாடு மாதிரி தெரியுது பார்க்க.